என்ன
யாரும் பார்க்க ஆளே இல்லை. எங்களை யாருமே பார்க்கல. 2 நாளா கிடந்தோம்.
ஊர் ஃபுல்லா அழிஞ்சு கிடக்குமா, எந்த பக்கமும் வர முடியல.
தென் மாவட்டங்களில் பெய்த கனமழை காரணமாக ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கில் தூத்துக்குடி, திருநெல்வேலி ஆகிய மாவட்டங்களில் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்காங்க. இந்த வெள்ள பாதிப்பால் மக்களுடைய இயல்பு வாழ்க்கை பெரிதளவில் பாதிக்கப்பட்டிருக்கு. பெரும்பாலான கிராமங்களில் தண்ணீர் சூழ்ந்ததுனால தனி தீவாகவே இது மாறி இருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த நிலையில தான் வெள்ளத்தில் சிக்கியவர்களை மீட்கும் பணியில ஈடுபட்டு வராரு இயக்குனர் மாரி செல்வராஜ். அதில் உள்ள சவால்கள் பற்றி அவர் பெருமளவு சோசியல் மீடியா பக்கங்களில் பேசியிருக்காரு. அதில் அவர் கூறியிருக்கிறது என்னன்னா, இது என் ஊர், என் மக்கள், இவங்களை நான் இயக்குனராக வராவிட்டால் இங்கே தான் சுற்றிட்டு இருந்திருப்பேன். இங்கே இருக்கும் வரை நான் இந்த ஊர்க்காரன் தான். திரும்ப சென்னைக்கு போனால் தான் நான் இயக்குனர். வெளியூரில் இருந்து யார் யாரோ ஃபோன் போட்டு குடும்பத்தை காப்பாத்துங்கன்னு என்னிடம் கதறாங்க. மாரி அண்ணான்னு சொல்லி அவங்க உதவி கேட்குறாங்க. அதுக்கு நான் ஏதாவது செய்யணும்ல, என்னால் உதவி செய்யாமல் இருக்க முடியாது அப்படின்னு இந்த களத்தில் நான் இறங்கியிருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அவனுக்கு சொல்லு.
இல்லைன்னா அது ஃபுல் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். இல்லைன்னா நம்ம அங்க போய் நிப்போம். இல்லைன்னா இந்த இல்ல ஆள் இருக்கு, ஆள் இருக்கு.
அது மட்டும் இல்லாமல் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் இவர் கூட இருக்கிறது பெருமளவில் சர்ச்சையும் ஏற்படுத்துச்சு. அதுக்கு விளக்கமளித்த இவர், அவர் என்னை அழைக்கல, நான் தான் அவருக்கு ஃபோன் போட்டு கூப்பிட்டேன். இங்கே என் நிலைமை ரொம்ப மோசமாக இருக்குது, இங்கே சீக்கிரமாக நிறைய பேரை காப்பாற்றணும் அப்படின்னு சொன்னதுனால என்னோட குரலுக்கு கேட்டு அவர் சேலத்துலேருந்து எனக்காக வந்திருக்காரு அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காரு. இந்த ஒரு விஷயம் இப்போ சோசியல் மீடியாவில் பெருமளவு பேசிட்டு இருக்காங்க. இருந்தாலும் மாரி செல்வராஜ் அவர்கள் தொடர்ந்து மக்களுடைய பணிக்காக ஈடுபட்டு வர்றதுனால நிறைய பேர் மாரி செல்வராஜ் அவர்களை தொடர்ந்து பாராட்டிக்கிட்டும் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கக்கூடிய கிராமங்களில் இருக்கக்கூடிய மக்களை ஒவ்வொருவருக்கும் என்ன தேவைகள் இருக்குது, அதே மாதிரி அவங்க சேஃபான இடத்துக்கு போகிறதுக்கு எல்லா வழிகளையுமே இயக்குனர் மாரி செல்வராஜ் அவர்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வராரு. இவருடைய இந்த ஒரு பணிக்காக பொதுமக்களும் இவரை பாராட்டிக்கிட்டும் இருக்காங்க.